ஹலோ மக்களே, வணக்கம் and welcome back to my YouTube channel Ashwini Vlogs. And இன்னைக்கு வந்து என்ன ஒரு vlog பார்க்க போனோம். ஆக்சுவலாக அது வந்து ஒரு மினி vlog தான். என்ன அப்படின்னா, இன்னைக்கு வந்து மதர்ஸ் டே. உங்களுக்கு தான் தெரியும் இல்லையா? ஸோ டேட்டுனா வந்து எனக்கு எப்படின்னு சொல்லிட்டு, ஸோ அதனால் வந்து நான் இன்னைக்கு டேட்டு போடலாம் அப்படின்னு அவள் கூப்பிட்டா. அவள் கூட சும்மா போயிட்டு அவள் டேட்டு போட போகிறா, சும்மா போயிட்டு என்னால் வந்து வர முடியாது. ஸோ டேட்டு கடைக்கு போயிட்டு டேட்டு போடணும், ஒரு சின்னதாக ஒரு சர்ப்ரைஸ் பண்ணலான்னு சொல்லிட்டு ஒரு டேட்டு போட்டுட்டேன். டேட்டு போட்டுட்டு திருப்பி ஒர்க் போயிட்டு அங்கேருந்து நான் வீட்டுக்கு வந்தேன். ஸோ வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் அம்மாவோட ரியாக்ஷன் என்னன்றதை வந்து நான் கேப்சர் பண்ணியிருக்கேன். ஸோ அதை தான் வந்து பார்க்க போகிறோம். ஸோ இது வந்து ஒரு mini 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 tattoo vlog. So வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அண்ட் நீங்கள் இன்னும் நான் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான டேப் பண்ணிக்கோங்க. அண்ட் என்னை நீங்கள் இன்ஸ்டாகிராமில் ஃபாலோ பண்ணணும்னு நினச்சிங்கன்னா மறக்காம ஃபாலோ பண்ணிக்கோங்க. நான் லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் ப்ளேஸ் பண்ண இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அடுத்து என்ன குத்து போகிறேன்? அடுத்து யோசிக்கலாம். ஓகே
காட்டு. ஒரு கிலோ வத்தணும். காட்டு.
நல்லா இருக்காமா? ஆ
என்னது இது?
நல்லா இருக்கா?